நம்ம village samayal நல்ல வாய்க்கு ருசியா வாழைத்தண்டுல வடை சுடலாம். இது பழுக்கு பழுக்கோ நாங்கள் பொறிச்சு தின்னுபிட்டோம். இன்னும் பாதி பழம் இருக்குது பழத்துக்கு. அதாட்டுக்கார அதை வெட்டுக்காயா பாப்பா
இதான் பண்ணு.
இங்க வா சாமி. ஆ இந்த கண்ணு பழம் வாழை என்ன சாமி பழம் சரி தின்னு.
பரவாயில்ல.
ஆ வெட்டி வச்சுட்டோம். கை கழுவிக்கலாம். ஒரு கப்பு வடை பருப்பு ஊற வச்சுக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் ஊற வேணும்.
மூணு விட்டா
அத்தனை வேணுமா?
பழத்தையே ஒடிச்சு மூணு விட்டு ஒடிச்சிருக்கோம்.
இதை வந்து குழம்பு வை, இதை பொரியல் பண்ணு,
கொண்டு சரிங்க.
இதை வந்து வடை சுடலாம். வாழைத்தண்டை அரிஞ்சிக்கலாம். தண்ணி ஊற்றி உப்பு நாலு போட்டுக்கலாம். இப்படி பொடி பொடியாக அரிஞ்சிக்கணும். இந்த இந்த நார் எடுக்கிறதுக்கு ஒரு முன்ன குச்சி உடச்சிட்டாயா, அதை எடுத்துக்கார போய் அதை உடச்சிட்டாங்க.
ஆ சரி. ம் போதும். பேவரி.
ஒரு எலுமிச்சாங்காய் புழிஞ்சு ஊற்றி நார் எடுத்துக்கலாம். இப்படி எலுமிச்சாம்பழம் புழிஞ்சு விட்டு அலாசுனா சுத்தமாக விளையேன்னு வரும், கருக்காது. இப்படி சிலுப்புனா இதில் இருக்கிற நாரெல்லாம் வந்துடும். நாரெல்லாம் வந்துடுச்சு பாரு. மேலே அலாசி எடுத்துக்கலாம். முன்ன அவள் நார், இப்போ அவள் நார் எடுத்துக்கிட்டேன். ஆ ஆ நல்லா நாரெல்லாம் வந்துடுச்சுடா. முன்ன எவ்வளோ எடுத்து போட்டுட்டேன், இப்போ இவ்வளோ எடுத்து போட்டுட்டேன். மேலே அலாசி எடுத்துக்கலாம். எலுமிச்சாங்காய் புழிஞ்சு விட்டோம்னா கருக்காது, நல்லா விளையேன்னு பால் ஆட்டிருக்கும். பருப்பு ஊறி போச்சு, ஆட்டிக்கலாம். நல்லா களைஞ்சி விட்டு ஆட்டிக்கலாம். நல்லா விளையேன்னு. ரெண்டு பூன் சிவம்பு, ஒரு பட்டை, பத்து பல்லு பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி, பச்சை மிளகாய் மூணு, அதுக்கு போதுமான உப்பு. இந்த அளவுக்கு மஞ்சள் மஞ்சள் கடிச்சு வாழைத்தண்டை போட்டுக்கலாம். மாவை பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நறு நறுக்கி வச்சு பெரிய வெங்காயம் ஒரு கப்பு கொட்டிக்கலாம். கொத்தமல்லி கீரை ஒரு கப்பு, கருப்பா இருந்தாலும் அரை கப்பு, நல்லா கொட்டி பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். ஆ எண்ணெய் காய்ச்சி போச்சு, போட்டு எடுத்துக்கலாம்.
இப்படி செவக்குட்டு எடுக்க வேணும், எடுத்துக்கலாம். வாழைத்தண்டு வடை ரெடி, வாங்க சாப்பிடலாம். சாப்பிடு சாமி. வாழைத்தண்டு வடை நான் பஞ்சு மாதிரி இருக்குது பாருடா. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது வாழைத்தண்டு வடை. நீங்களும் இந்த மாதிரி வாழைத்தண்டு வடை பண்ணி சாப்பிடுங்க. நம்ம பிள்ளை விரும்பி சாப்பிடும். இப்படி பண்ணி சாப்பிட்டா கிட்னியில் கல் இருந்தால் கூட கல்லை கரைச்சி விடுது, நல்லா ஊறியும் நல்லா வரும். வாழைத்தண்டை பொரியல் வச்சா குழம்பு வச்சா சாப்பிட்டா பிடிக்காதையோ இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. குழந்தைகளும் நல்லா சாப்பிடும், நாமளும் நல்லா விரும்பி சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. பாரு, நான் பல்லு இல்லாத கூட வடை தங்குறேன் பாரு, பஞ்சு ஆட்டம் இருக்குது.